வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பென்ஷன் ரீஃபார்ம் 2025 பிக் பெனிஃபிட், அதாவது பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசனோட பார்ட் 4 வீடியோ தான் இது. பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோ இந்த பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா வித்ட்ராவலோட ஃப்ளெக்சிபிலிட்டியும் எமர்ஜென்சி ஆக்சஸும், அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை, அதாவது பென்ஷன் பயனாளிகளோட பென்ஷன் தொகை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இபிஎஃப் மூலிமா வித்ட்ரா பண்ணுறதுனால அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து டைரெக்டாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது எமர்ஜென்சி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, இல்லை மேரேஜ், இல்லை ஹையர் எஜுகேஷன் போன்றவற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் டாக்குமெண்டேஷனோட, அதாவது பார்த்திங்கன்னா டாக்குமெண்டேஷன் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட பென்ஷன் தொகையை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இதனால் வந்து ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி ஃப்ரீடம் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. அவங்க பென்ஷன் தொகை இருக்கிறதுல எந்த ஒரு தங்கு தடையுமின்றி அவர்கள் வந்து பென்ஷன் அமௌண்ட்டை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம், டேக்ஸ் இன்ட்ரெஸ்ட் பெனிஃபிட். அதாவது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் பயனாளிகளோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டேக்ஸ் அமௌண்ட்டும் அதனால் பே பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. மேலும் வந்து அவங்களோட பென்ஷன் அமௌண்ட்டை வச்சு அவங்க பயன்பெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சேஃபாகவும் டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாகவும் உங்களோட பென்ஷன் அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். என்ன வாங்குறது என்ன பண்ணுறதுங்கிறது பிளானிங் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் அமௌண்ட் இல்லாமல் நீங்கள் இப்போ பயன்படுத்தலாம். இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் உங்களோட பென்ஷன் தொகைக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வித்ட்ரா பண்ணுறது, டேக்ஸ் பெனிஃபிட் எல்லாமே இதுதான். மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.